Hi friends, welcome to Amansaji channel. இன்றைக்கி வந்து நம்ம நம்மளோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அன்பாக்சிங்னா ஃப்ரிட்ஜுங்க. fridge வந்து Samsung double door twin cooling செட்டிங்ஸோட முந்நூற்றி ஒரு லிட்டர் fridge தான் நம்ம வீட்டுக்கு புதுசாக வாங்கியிருக்கோம். ஆர்டர் கொடுத்து ரெண்டு நாள் ஆச்சுங்க. ரெண்டு நாள் கழித்து தான் டெலிவரி பண்ணாங்க. டெலிவரி வந்து பண்ணது வந்து லேட்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து fridge வந்து நல்லா பக்கா பேக்கிங்கோடு தான் வந்து இருந்தது. பரவாயில்ல, டேமேஜே இல்லாமல் கொண்டு வந்து இறக்கிட்டாங்க நம்ம வீட்டில். இப்போ வந்து அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு இன்னும் ரெண்டு நாள் கூட ஆயிடுச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா டெமோக்கு வரவங்க தான் அன்பாக்சிங் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. டெமோவுக்கு வர்றதுக்கு இன்னும் ரெண்டு நாள் லேட் பண்ணிட்டாங்க. நாங்களும் இப்போ வருவாங்களா அப்போ வருவாங்களான்னு ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய fridge வந்து இது பண்ண வேண்டியது இருந்துச்சாம், டெமோ காட்ட வேண்டியது இருந்துச்சாம். அதனால நமக்கு லைன் பிரகாரம் தான் வருவாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பரவாயில்ல, ஏதோ ஒரு வழியாக ரெண்டு நாளுக்குள்ளே வந்துட்டாங்க. நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணிட்டோம். fridge சூப்பராக இருக்குதுங்க. பிளாக் கலர் தான் நான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து ரெண்டு கலர் இருந்தது. கிரே கலர் ஒன்று, பிளாக் கலர் ஒன்று, சில்வர் கிரே இருந்ததுங்க. சில்வர் கிரே வந்து கொஞ்சம் காமனாக இருக்க மாதிரி இருந்துச்சு. பிளாக் வந்து ரொம்ப கிளாஸியாக இருந்துச்சு. அதனால நான் பிளாக் கலர் ஃப்ரிட்ஜே வாங்கிட்டேன். ஆர்ட்ரு போட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போய் டெமோ பார்க்குறதுக்கு ரிலையன்ஸில் தான் போயிருந்தோம். ரிலையன்ஸில் தான் எடுத்தோம். ஆக்சுவலாக ரிலையன்ஸில் வந்து டெமோ காட்டும்போது எனக்கு எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் இருக்கும்னு தெரியல. நம்ம வீட்டுக்கு டெலிவரி ஆகும்போது எந்த அளவுக்கு நல்லா கொண்டு வருவாங்கன்னு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் பரவாயில்லைங்க, சூப்பர் பேக்கிங்கோடு வந்துச்சு. நல்லா சேஃப்டியாக தான் கொண்டு வந்து டெலிவரி பண்ணாங்க. என்ன டெமோ காட்டுறதுக்கு தான் ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. நாங்கள் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதாக இருந்துச்சு. அது ஒன்று தான் சங்கடமாக இருந்தது. மற்றபடி ஓகே தான். fridge வந்து ஏதோ டேமேஜ் இருக்கான்னு சுற்றி சுற்றி செக் பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் வந்து லைட்டாக அழுக்கு மாதிரி பட்டிருந்தது. அது வந்து ஸ்க்ராட்சுன்னே நினச்சி பயந்துட்டோம். ஆனால் பரவாயில்ல, ஸ்க்ராட்ச் ஆகலை, அழுக்கு மட்டும்தான் இருந்தது லைட்டாக. fridge சுற்றி முற்றி எல்லா பக்கமும் பக்காவாக பார்த்துட்டேங்க. நல்லா நீட்டாக இருக்குது. fridge வந்து ட்வின் கூலிங் செட்டிங்ஸோடு வருது. மேலேயும் நம்ம வந்து fridge மேல் டோரையும் வந்து நம்ம ஃப்ரிட்ஜாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், ஃப்ரீசராகவும் விட்டுறலாம். கீழேயும் அதே மாதிரி ஃப்ரீசராகவும் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நல்ல ஆப்ஷனோடு வந்திருக்குங்க. பரவாயில்ல. ஆனால் ரேட் கொஞ்சம் அதிகம்தான். இருந்தாலும் fridge நம்ம பார்க்க போகிறோன்னா நீங்கள் வந்து இது ஒரு தடவை டெமோ பாருங்கள். டெமோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து சூப்பராக இருந்ததுங்க. பிளாக் கலரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நான் பிளாக் கலரே எடுத்துட்டேன். இது வந்து ஃபுல்லாக பிரிச்சுட்டு நாங்கள் கிச்சனில் கரெக்டாக அந்த கேப்போடு செட் பண்ணணுன்னு சொன்னாங்க. சுற்றியும் கேப் இருக்கணும் நல்லா, அப்போ தான் வந்து காற்றோட்டமாக இருந்தால் தான் நல்லதுன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் சரின்னு சொல்லிட்டு உள்ளே நகர்த்தி வச்சிட்டோம் ஃப்ரிட்ஜை. கிச்சனுக்குள்ளே செட் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
கிச்சனுக்குள்ளே எல்லாம் நகர்த்தி ஓரங்கட்டி எல்லாம் செட் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. fridge ரொம்ப வெயிட்டாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப ஹைட்டாக இருக்குது, நல்லா நீட்டாகவும் இருக்குது, பார்க்குறக்கும் சூப்பராக இருந்துச்சு. இதில் நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்குது. இது வந்து நான் ரெண்டு ஸ்டார் உள்ளது தான் வாங்கினேன். இருபது வருஷம் கம்ப்ரஸருக்கு வாரண்ட்டி கொடுக்குறாங்க. பரவாயில்ல, நல்ல இது தான். முன்னெல்லாம் பத்து வருஷம் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ வந்து இருபது வருஷம் கொடுக்குறாங்க. சாம்சங் fridge சூப்பராக தான் இருக்குது. இப்போ பாருங்கள், உள்ளே என் பிள்ளைங்களுக்காக ஐஸ்கிரீம் தான் ஃபஸ்ட்டு வைக்கணும்னு சொல்லி அந்த கூல் பேட் இருக்குது இல்லைங்களா, அந்த கூல் பேடில் வந்து கரண்ட் இல்லைனாலும் ரொம்ப நேரத்துக்கு வந்து கூலிங்கோடு இருக்குமா, பொருளெல்லாம் கெட்டு போகாதுன்னாங்க. பரவாயில்ல, அது வந்து வாங்கின அடுத்த நாளே கரண்ட்டு சடவுனுங்க. அதனால ஈஸியாக செக் பண்ணிட்டேன். இன்னும் fridge ஆர்கனைஸ் பண்ணல, ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு fridge டூர் போடுறேன். கண்டிப்பாக என்னோடய வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்த வீடியோ என்ன போடலான்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஃபுல்லாக காமிச்சிட்ருக்கேன். உள்ளே நல்லா நான் நீட்டாக இருக்குங்க, பெருசாக இருக்குது காய்கறி போடுற பேஸ்கெட்லாம். அதே மாதிரி டோரில் வந்து முட்டை வைக்கிற ட்ரே வந்து அட்டாச்சபிளாக கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதாங்க நம்ம புது fridge. பார்த்தீங்களா, நல்லாயிருக்கா? நல்லா இருந்தால் எனக்காக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் நல்லா இருக்குன்ட்டு. இது fridge ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு மறுபடியும் fridge டூர் வீடியோ போடுறேன். என்னோடய fridge எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.